இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra xylo தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தாங்க இருக்குது. ஸோ சைலோ அப்படிங்கிற போது ஒரு 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 14லேருந்து 15 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் H4 variant 2017 model, 1,50,000 kilometre ஓடி இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சூப்பரான இன்டீரியர், எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குது. உள்ள ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 70-80% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்கும். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டி உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறேன். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தீங்கன்னா லெஃப்ட்டில் ஒரு சர்ச் இருக்கும். அந்த சர்ச்சை தாண்டோடனே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் இருக்குது. ஸோ சைலோ அப்படிங்கிற போது ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். ஒரு பெரிய ஃபேமிலியாக இருக்கும், ஒரு 7 பேர் 8 பேர் போகணும் அப்படின்னு தேடுறவங்களுக்கு இந்த வண்டி சூப்பராக இருக்கும். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்ல வண்டிங்க. ஒரு 7 பேர் 8 பேர் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். நல்ல மைலேஜ் கொடுக்கும், செலவுமே ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ வாங்க அந்த வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கூப்பிடுங்க. வீடியோ கடைசி வரை பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ கட்டணும் எல்லாமே வீடியோட கடைசியில் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பண்ணி தட்டி விட்ருங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். TN 12ங்க, Mahindra xylo H4. So இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 8 பேர் போகலாம். ஒரு 13லேருந்து 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்ல வண்டிங்க. ஒரு பெரிய ஃபேமிலியாக வெளியூர் போகிறதுக்குலாம் சூப்பரான வண்டி. ஸோ முன்னாடி டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்கும். ஸோ இன்டீரியர் பார்க்கலாம். எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4 பவர் விண்டோ வந்துடும். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேர் உட்காரதுக்கான செட்டப் இருக்கும். அதே மாதிரி ரூஃப் ஏசி வந்துடும். ஸோ ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். பின்னாடி டயர்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு ஒரு 90% இருக்கும். ஸோ நல்ல வண்டிங்க, ஒரு குவாலிட்டியாக இருக்கும். ஒரு பெரிய ஃபேமிலியாக போகணும், ஒரு வெளியூர் போகிறதுக்கு, ஒரு லோக்கல் யூஸ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. 8 பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக போகலாங்க. ஸோ இன்டீரியர் நல்லாவே இருக்குது, எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குது. Mahindra xylo H4 TN 12, reverse camera வந்துடும் உங்களுக்கு. ஸோ பின்னாடி பூட் பார்க்கலாம். Mahindra xylo அப்படிங்கிற போது கொஞ்சம் செலவு கம்மியாக வைக்கும். மிடில் கிளாஸ் ஃபேமிலிகளுக்கெல்லாம் நல்லா செட் ஆகிற வண்டிங்க. எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குது, இன்டீரியர் சூப்பராக இருக்குது, இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது. நீங்கள் வரும்போது ஒரு மெக்கானிக் ஓட்டி வந்து கூட செக் பண்ணி எடுத்துக்கிறலாம். நல்ல ஒரு தரமான வண்டிங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வீடியோலேயே நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. ஸோ காலையில் ஒரு 8-10 மணிலேருந்து நைட்டு ஒரு 8 மணி வரை கூப்பிடுங்க. மிட் நைட்லாம் கூப்பிடாதீங்க. ஸோ பகலில் எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. சண்டே ஒர்க்கிங் டே தான். நீங்கள் வரதா இருந்தால் கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள். வீடியோ கடைசி வரை பாருங்கள். வீடியோவில் கடைசியில் வண்டியோட ரேட்டு எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ நல்ல வண்டிங்க, ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டி, குவாலிட்டியாக இருக்குது.
ஸோ வாங்க வண்டி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி பேனட் இது பண்ணி காமிக்கிறேன். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இது வரைக்கும் 1,59,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பேனட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,25,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு 5 லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணலாம். நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. மகேந்திரா xylo சூப்பரான வண்டி, 6,25,000 நெகோசியபிள் ப்ரைஸ்.